நேற்று சென்னையில் வந்து கருணாநிதி நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. நூற்றாண்டு விழாவின் காரணமாக வந்து நாணயம் வெளியீடு, அதாவது 100 ருபீஸ் காயின்ஸ் வெளியீடு விழா சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக வந்து மத்திய அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் மற்றும் அவருடன் வந்து திரு முருகன் அவர்கள், மத்திய அமைச்சர் முருகன் அவர்களும் கலந்து கொண்டார். இவருடன் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டதாகவும் செய்தியில் வந்திருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து இந்த விழா வந்து ஒரு கட்சியின் ஆட்சி அல்ல, ஒரு இனத்தின் ஆட்சி, திராவிட கருத்தியல் கொண்ட அரசின் ஆட்சி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதன் தொடர்ச்சியாக வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் திரு புகழாரம், கருணாநிதி புகழாரம் சேர்த்திருக்காரு. அதை என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தின் எல்லை கடந்து பலதரப்பு மக்களை கவர்ந்தவர் வந்து கருணாநிதி, ஒரு பண்பாட்டு தலைவர், சமூக நீதி பரப்ப அயராது பாடுபட்டவர், பொதுநல தொண்டர். இந்த நாணய விழாவில் இந்த நாணயத்தை வெளியிடுவதில் வந்து நான் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் மாதிரி நான் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியிருக்காரு. இதில் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு மத்திய அமைச்சரை வைத்துக்கொண்டே அவர் சொல்லிக்கிறாருன்னா ஒரு இனத்தின் ஆட்சின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல்வர், ஒரு தமிழகத்தின் முதல்வர் பேசியிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதில் வந்து நம்ம ரெண்டு விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று ஸ்டாலினுடைய பேச்சு, இன்னொன்று ராஜ்நாத் சிங்குடைய பேச்சு மற்றும் மோடி அவர்கள் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தி. இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு தனித்தனியாக. ஒரு மாநிலத்தில் வந்து முதல்வராக இருந்தவர், பலமுறை முதல்வராக இருந்தவர், ரெண்டாவது ஒரு பெரிய அரசியலில் வந்து ஒரு நீண்ட வாழ்க்கை, ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு மேலே ஒரு அரசியலில் அவர் தமிழக அரசியலில் ஒரு ஆளுமையாக இருந்திருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக ஒரு நாணயத்தை அவர் பேரில் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு கேட்டதற்கு மத்திய அரசு அதற்கு ஒப்புதல் கொடுத்த வரைக்கும் சரிதான். ஏன்னா ஒரு மரியாதை குறித்து ஒரு காரணமாக செய்தது அப்படிங்கிறதை நம்மால் ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்ள முடிகிறது, அந்த கோரிக்கை ஏற்று செயல்பட்டார்கள் என்று. ஆனால் இந்த அளவிற்கு இன்னைக்கு பாஜக இறங்கி போக வேண்டுமா அதற்காக அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இன்னைக்கு எல்லார் மனதிலும் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் எழுந்துட்டு இருக்கு. இன்னைக்கு உண்மையான தேசியவாதிகள் எல்லாருமே இது ஒரு ஆச்சரியத்தோடு இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தேசியத்திற்கும் நமக்கும் என்னைக்குமே சம்மந்தம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், ஒரு சம்மந்தமில்லாத ஒரு போக்கை கொண்டவர்கள், அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தரை போய்கிட்டு நீங்க இப்படி புகழ்ந்திருக்கிறீர்களே அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இன்னொன்று, இந்த ஒரு மீட்டிங்லேயே இப்போ ஸ்டாலின் பேசுகிறார், இன ஆட்சி தான் நடக்கிறது, ஒரு இனத்தின் ஆட்சி இங்கே நடக்கிறது, கட்சியின் ஆட்சி கிடையாது அப்படின்னா எந்த இனத்தினுடைய ஆட்சி இங்கே நடந்துட்டு இருக்கு? திராவிட இனத்தின் ஆட்சியா, இல்லை தமிழ் இனத்தின் ஆட்சியா? எதை இனம் என்று இந்த இடத்துல சொல்ல வருகிறார்? ஏன்னா இவர்கள் வந்து தமிழ்நாடு அப்படிங்கக்கூடிய இந்த பகுதி இப்படியெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி திராவிட இனம் என்று மட்டும்தான் இவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். அப்போ அப்படியெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, நம்முடைய சங்க இலக்கியங்களோ இல்லமோ நம்ம நாடு ஒரே நாடு, இவர்கள் எல்லாரும் பாரதியர்கள் அப்படின்னு தான் ஒரே இதாக தான் குறிப்பிடுகிறது. சங்க இலக்கியங்களை சொல்லும் பொழுது அப்படித்தான் அதை பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதை இவர்கள் ஒரு தனி இனம் அப்படின்னு என்று இவர்கள் சொல்லும் பொழுது இதை இந்த மத்திய அமைச்சர்கள் அங்கே இருந்தார்களே அவர்கள் இதை ஏற்கிறார்களா? இல்லை இன்னைக்கு இவர்கள்லாம் புகழ்ந்திருக்கிறாங்களே அதை இந்த பாஜக இது ஒரு பிரிவினைவாதம் அல்லவா, இது ஒரு பிரிவினை பேச்சல்லவா, இந்த பிரிவினை கருத்தை இவர் வந்து ஏற்கிறார்களா? தேசியத்தோடு ஒத்துவராத ஒரு விஷயத்தை இன்னைக்கு பேசக்கூடிய அதே மேடையில பேசியிருக்காங்க, அதை இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா?
ஆம், குறிப்பாக இதில் கவனிக்கப்பட்ட விஷயம்னா இந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்
ஆமா, பாதுகாப்புத்துறை அமைச்சரே இதை பத்தி இவர் பேசும் பொழுது இவர் அதை கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்ததாக நீங்க இதில் பார்க்க வேண்டியது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியிலையும் கூட ஒன்றிய அரசு அப்படின்னு தான் அவங்க பேசுறாங்க.
இல்லை, விழாவின் பின்புறம் வைத்திருந்த அவருடைய பேனர்கள் எல்லாமே ஒன்றிய அமைச்சர்,
ஒன்றிய அமைச்சர், ஒன்றிய அரசு அப்படின்றதான் இருக்கிறது. அப்ப எல்லா இடத்துலையுமே இவர்கள் இன்னும் கூட அந்த ஒன்றியம் ஒன்றியம் என்பதை இது இங்கே தானே சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த எந்த அடிப்படையில இந்த ஒன்றிய அரசு என்று இவர்கள் சொல்கிறார்கள்? நீங்கள் அவர் தேசியத்திற்காக இருக்கார், தேசியத்திற்காக செயல்பட்டார் ராஜ்நாத் சிங் போரும் பொழுது திரும்ப திரும்ப அவர் வந்து சொல்லியிருக்கார் அவரை பற்றி. அப்ப இதை வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த ஒன்றிய அரசுன்னு இன்னைக்கு இவர்கள் கூறக்கூடிய அந்த வாதத்தை இன்னைக்கு அவர் ஏற்கிறாரா? இந்த கேள்வி இங்க வரல. அவங்கள மேடையில வச்சுக்கிட்டு அவங்க வந்து இப்படி பேசியிருக்காங்களே, அப்ப எங்க இவர்கள் தேசிய இனத்தோடு சேர்ந்து இருந்திருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டியிருக்கு. இதை பிஜேபி ஏன் செய்தது அப்படிங்கிறது வந்து இது வந்து மிகவும் ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இந்த இருக்கிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது வரைக்கும் கூட ஒரு அரசு முறை விழா கலந்து கொண்டார் என்றாலும் கூட இவ்வளவு புகழாரங்கள் இது தேவையா? இன்றைக்கு பாஜக ஒரு மிகப்பெரிய தவறை செய்து வருகிறதோ என்று எண்ணம் நமக்கு ஏற்படுது. ஏன் என்றால் இதே தவறை கடந்த சில இந்த அரசியல் நிகழ்வுகளில் பல தலைவர்கள் செய்ததனுடைய விளைவுதான் இன்னைக்கு வந்து இந்த திமுகவினுடைய வளர்ச்சி நம்மளை அசைக்க முடியாமல் இன்றும் பிரிவினைவாதம் பேசி கொண்டிருக்கக்கூடிய. ஏன்னா இதே தவறை ராஜாஜி செய்தார். ராஜாஜி 1967 செய்த அதே தவறை தான் அதற்காக பின்னாடி வந்து 1971 இந்திரா காந்தி காமராஜரை அழிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய காங்கிரஸ் கட்சியவே அழியறதுக்கு காரணமாக இருந்து
தமிழகத்தை அழிவதற்கு முக்கிய காரணம் அது.
முக்கிய காரணமே அதுதான். அன்றைக்கு அழிந்த காங்கிரஸ் இன்னி வரைக்கும் தலை நிமிரவில்லை. அப்ப இந்த திராவிட கட்சியை அன்னைக்கு வளர்த்து விட்டதற்கு அவரும் அன்னைக்கு செய்த தவறு. அதற்கு பின்னாடி 1996 அப்பச்சோ ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் மூப்பனார் இவர்களெல்லாம் சேர்ந்து மீண்டும் அதே தவறை செய்தார்கள்.
இந்த தவறுகளினால இன்னைக்கு வந்து திமுகவினுடைய இடம் இவ்வளோ தூரத்துக்கு வந்து விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிரிவினைவாத சம்பவங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் நாம் இங்கு பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதே தவறு இன்னைக்கு பாஜக செய்கிறது என்றுதான் தோணுகிறது. அரசியலுக்காக பாஜகவும் இன்னைக்கு இதை பேசுகிறது, இதை செய்திருக்கிறது என்று தோணுது. இன்னொரு விஷயம் நம்ம இதில் பேச வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு எந்த பாஜகவை இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அவலங்களை, அதாவது நேர்மையாக இந்த அவலங்களை எடுத்து வைக்க முற்படும் பொழுது அவர்களை தொடர்ந்து கைது செய்து அவர்கள் மேலே வந்து அவர்களை பழி தீர்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது எல்லாம் செய்ததுக்கு அப்புறமும் இந்த அரசாங்கம் இன்னைக்கு இப்படி பேசி கொண்டிருக்கிறது. இந்த தமிழகத்துல என்னெல்லாம் பொய்களை கட்டுக்கதைகளை மத்திய அரசு மீது அவிழ்த்து விட வேண்டுமோ அத்தனையும் இந்த திராவிட அரசு செய்து ஒரு பிரிவினைவாதத்தின் பக்கமே இன்னைக்கு நின்று கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து ஏன் பாஜக கீழே இறங்கி போச்சு? அடுத்ததாக பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களுடைய வாழ்த்துறையில சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, தமிழினுடைய அடையாளங்களை மீட்டெடுத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கார். தமிழுடைய அடையாளங்களை மீட்டெடுத்ததுல திமுகவினுடைய பங்கோ அல்லது கருணாநிதியோட பங்கோ என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு தாய்மொழியில், அதாவது ஹிந்தி கற்காத மாநிலங்கள்ல, ஹிந்தி பயிலாத மாநிலங்கள், நான் ஹிந்தி ஸ்டேட்ஸில் தாய்மொழியில சரிவர மாணவர்களால் படிக்க முடியாத மாநிலத்தில் இடம்பெற்றிருப்பது தமிழகம்.
நான் ஹிந்தி ஸ்டேட்ஸ்
அப்படி அவ்வளோ மோசமாக தமிழை இங்கு தமிழ்நாட்டில் ஒழித்ததை தவிர இந்த திராவிட கட்சிகள் தமிழுக்கு செய்தது என்ன? இன்னைக்கு தமிழ் எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கிறத தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் நம்ம உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். சரி, இவங்க மத்தியிலையும் மாநிலத்திலையும் இவர்களுடைய ஆட்சி எத்தனை வருடங்கள் இவங்க ஆட்சி எப்பெல்லாம் தமிழகத்தில் இருக்கோ அப்பெல்லாம் இவங்களுக்கு மத்தியிலையும் இவர்கள் கூட்டு சேர்ந்துதான் ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள். அப்ப அந்த மாதிரியான ஒரு வலுமான ஆட்சி நீங்க இருக்கும் பொழுது இதுவரை எத்தனை நூல்கள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டன தமிழ் நூல்கள்? நீங்க திருக்குறளுக்காக இவ்வளோ நாள் நீங்க என்ன செஞ்சீங்க? ஆனா பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் திருக்குறளுக்காக இவ்வளவு மொழிபெயர்ப்புகள் இன்னைக்கு பாடத்திட்டங்கள்ல இந்த நாடு முழுவதும் திருக்குறளை எடுத்து செல்ல வேண்டும், நாடு முழுவதும் தமிழை கொண்டு செல்ல வேண்டும். இதெல்லாம் பிரதமர் மோடி வந்ததுக்கு அப்புறம் தானே இங்கே நடந்திருக்கு. சங்கம் லிட்ரேச்சர் வந்து இதுல என்சைக்ளோபீடியால கொண்டு போனது. இப்படி எல்லாமே பிரதமர் மோடி அவர்கள் வந்து திருக்குறளை இன்னைக்கு வந்து போரிடங்கள் எல்லாம் பிரபலப்படுத்தியது அவர். அப்படி தமிழுக்காக எதையுமே செய்திராத இவர்களை வெறும் தமிழுங்கிற அந்த மொழியை வைத்துக்கொண்டு மொழி அரசியல் செய்து சுயலாபத்திற்காக இருந்தவர்களை தமிழ் மொழியை மீட்டெடுத்தவர்னு இவர் எப்படி சொல்றார்? இன்னும் சொல்ல போனா அதற்கு துரோகம் செய்தவர் தான் கருணாநிதி. தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய விஷயங்கள் என்னன்னா, சித்திரை 1ஆம் தேதி புத்தாண்டு கொண்டாடுவது தமிழர்களுடைய அறிவியல் பூர்வமாக தமிழர்கள் கொண்டாடி கொண்ட புத்தாண்டு. அதை யாருடைய ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அதை தை 1 என்று மாற்றி இன்று வரை கூட திமுக தை 1 என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு வழக்கு போட்டாச்சு, வழக்கில் ஜெயிச்சாச்சு, எல்லாம் மாறின பிறகும் கூட தை ஒன்று தான் எந்த அடிப்படையிலும் ஆதாரமும் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பிரதமர் மோடி அவர்கள் ஊக்குவிக்கிறாரா? அப்ப இதெல்லாம் வந்து ஒரு தமிழ் துரோகியை ஊக்குவிக்கக்கூடிய செயலாக இது இல்லையா இதெல்லாமே? அப்ப இன்னைக்கு பாஜக ஒரு மாபெரும் தவறை செய்திருக்கிறது. எப்படி அன்றைக்கு ராஜாஜி, இந்திரா காந்தி, ரஜினிகாந்த் இவர்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறை செய்தார்களோ அதே தவறை இன்றைக்கு பாஜகவும் செய்து வருகிறது. இதுதான் நம்ம இதில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இதுக்கு மேலே இன்னொரு ஒரே ஒரு கேள்வியோடு இந்த செய்தியை நான் முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். திரு இலகணேசன் அவர்களுடைய வீட்டு விழாவில் வந்து மம்தா பானர்ஜி அவர்களை கலந்து கொள்வதற்கு அவர் அழைப்பெடுத்திருந்தார். அந்த சமயத்தில் அவர் வந்து மேற்கு வங்கத்தினுடைய கவர்னராகவும் அவர் இருந்தார். அதனால் அவர் மம்தா பானர்ஜி அவர் அழைத்தார். அப்படி அவர் மம்தா பானர்ஜி அவருடைய வீட்டு விழாவிற்கு அழைத்த உடனே இங்கே பொங்கினார்கள் நிறைய பேர். பாஜகவினரை எல்லாம் வந்து கைது செய்து அங்கே பாஜகவினரை கொன்று குவித்து இந்த மாதிரி எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியை வந்து இவர்களுடைய விழாவிற்கு அழைப்பதா, அதனால் இந்த விழாவில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு கட்சி தலைவர் அனௌன்ஸ் பண்ணார், அண்ணாமலை அவர்கள் அனௌன்ஸ் பண்ணார். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், தமிழகத்திலையும் இன்னைக்கு திராவிட ஆட்சி அதை தானே செய்து வருகிறது.
எத்தனை கைதுகள்,
எத்தனை கைதுகள் இன்று செய்யப்பட்டிருக்கிறது,
சிலர் பேர் குண்டாஸ் கூட போடுவோம்.
சில பேர் மேல குண்டாஸ் கூட போடப்பட்டது. அப்படி அதாவது எந்த ஒரு ஜஸ்டிஸும் இல்லாமல் எவ்வளோ அநீதிகள் இங்கே இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் நீங்கள் இப்போ இந்த விழாவுக்கு நீங்கள் சென்றிருக்கிறீர்களே,
இவருக்கு மட்டும் அரசியல் நாகரிகம் வரும்.
அப்போ இது மட்டும் அரசியல் நாகரிகத்தில் வராதா? இல்லை இது என்ன கணக்கில் இப்போ போனாங்க? நீ போனீங்க, இப்போ உதயநிதியை பார்த்து கை கூப்பினதாக இந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் வருதை நம்ம சமூக வலைதளங்களில் நம்ம பார்க்குறோம். நீங்கள் நியாயமாக இந்த ப்ரோக்ராமுக்கு போய் ஏன் போனீங்க? போயிருக்கக்கூடாது இல்லை.
புறக்கணித்திருக்கலாம்.
இந்த ப்ரோக்ராமை நீங்கள் ஏன் புறக்கணிது? அப்போ உங்களுக்குன்னா ஒரு நியாயம், அங்கே அவங்களுக்குன்னா ஒரு நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்து அடிப்படையில் எழுகிறது. இந்த மாதிரி பலவிதமான சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வளவு தூரம் பாஜக இதில் இறங்கி போயிருக்க வேண்டாம். இன்றைக்கு பாஜக ஒரு மாபெரும் தவறை செய்திருக்கிறது. இந்த தவறு தொடராமல் பாஜக பார்த்துக் கொள்வது நாட்டிற்கு நல்லது.